Hello friends, welcome to Krishna home garden. Friends, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் நடக்க போகிற ஒரு அழகான அறுவடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் காய்கறிகள் அறுவடை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அறுவடையில் நம்ம கலவைக்கீரை தான் பறிக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் இங்கே வாட்டர் can 20 litre water கேனோட top part இதெல்லாம். இதில் தான் இப்போ வந்து நாற்று விட்டுருந்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாற்றை விட இங்கே அதிகமாக கீரை தான் வளர்ந்துருக்கு. இது எல்லாமே விதைக்காமலே வளர்ந்த கலவைக்கீரை. இதில் பார்த்தீங்கன்னா குப்பைக்கீரை, சிறுகீரை, சாரணக்கீரை, தண்டு கீரையில 2-3 ரகம்னு எல்லாமே வளர்ந்துருக்கு. பாருங்க, இங்கே வேலைக்கீரை கூட இருக்கு. இப்போ இங்கே இருக்கிற கீரையெல்லாம் அறுவடை பண்ணாலே நம்மளுக்கு சமையலுக்கு தேவையான கீரை கிடைச்சிரும் போல. இன்னும் அந்த சைட்ல நாத்தெல்லாம் வச்சிருக்கேன். எல்லா இடத்துலையும் கீரை வளர்ந்துருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அறுவடை பண்ணலாம். இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா இது அதே வாட்டர் கேனோட டாப் பார்ட்டு தான். இது ரொம்ப சின்னதாக கட் பண்ணது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசலைக்கீரை வளர்க்கலாம். இதில் வந்து நாற்று விடுறதுக்குலாம் இந்த மாதிரி டப்பாவை யூஸ் பண்ணிக்குவேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. நம்ம சேனலில் முத முதல்ல போட்டது இந்த பசலைக்கீரை பற்றின வீடியோ தான். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ நீளத்துக்கு தொங்கிட்டு இருந்திருக்கும் இந்த கீரை. அப்படிதான் வளரும் இது. அதுக்காக தான் நடவு பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள் தான் ஆகுது. இன்னும் இது வந்து நீட்டாக தொங்கும், நீட்டாக முடி மாதிரி தொங்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு வந்து இதை க்ளீன் பண்ணுறது ஈஸி. அப்படியே இதோட கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இதில் எதுவும் வேறு மண் எதுவுமே இருக்காது. அழகாக அப்படியே நம்ம அலசிட்டு சமையல் பண்ணலாம். இதில் கூட விதைகள் வைக்கும் நிறைய. ஆனால் அதை நம்ம தேடி எடுத்து சேகரிக்கிறது தான் கஷ்டம். ஆனால் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வளருதுன்னு. இதே இடத்துல தான் அந்த வீடியோலையும் நான் காமிச்சிருப்பேன். இதே மாதிரி இந்த டப்பால தான் வளர்த்துருப்பேன். அது ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது. சரி வாங்க நாம கீரை அறுவடை பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பூச்சி தாக்கமும் இல்லாமல் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே குப்பைக்கீரை. ஆனால் இதில் அதிகமான சத்துக்கள் இருக்கு. இதுக்கு பேரு தான் குப்பைக்கீரைன்னு பேரு. இது எல்லாத்தையும் நான் அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். ஏன்னா நிறைய கீரை இருக்கு. அறுவடை பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளை சமையலுக்கு தேவையான கீரை பறிச்சாச்சு. இப்போ அடுத்ததை நம்ம காய்கறிகள் அறுவடை பண்ணலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அண்ணாமலை கத்திரிக்காய். இது வந்து கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்கு, இருந்தாலும் பறிச்சிருவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய செடிகளுக்கு எல்லாத்துக்குமே உரம் கொடுக்கணும். ரொம்ப நாள் ஆச்சு இதுக்கெல்லாம் எருவெல்லாம் போட்டு. அடுத்ததா இந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய்.
சாரி, ப்ளூல வயலட்டு. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா சிறகு அவரை வந்து ஃபர்ஸ்ட் அறுவடை முடிஞ்சு இப்போ ரெண்டாவது அறுவடைக்கு காயெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு. அடுத்த அறுவடையில் நம்ம சிறகு அவரையும் அறுவடை பண்ணலாம். அடுத்ததாக நம்ம வெளியில இருக்க தோட்டத்துக்கு போய் காய்கறிகள் அறுவடை பண்ணிட்டு வரலாம். இங்கே வந்து பூக்கள்லாம் அறுவடை பண்ணணும். முதல்ல காய்கள் எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு அப்புறமா பூ பறிக்கலாம். இப்போ வந்து வெளியில இருக்க தோட்டத்துக்கு போகணும். அடுத்ததாக நம்ம பறிக்க போகிறது ரெட் கலர் லாங் பீன்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நேற்று வந்து சில காய்கள் சமையலுக்கு வேணும்னு பறிச்சுட்டு போயிட்டோம். அந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனா ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. பாருங்க, இது நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. நம்ம எந்த ஒரு செடியுமே தரையில நிலத்துல நடவு பண்ணும்போது நல்லா செழுமையா வளரும். இந்த செடியிலேருந்து அறுவடை பண்ணிட்டோம். இன்னும் பக்கத்துலயும் சில செடிகள் இருக்கு, அங்கேயும் பறிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எரு எப்படி சூப்பரா மக்கி இருக்கு பாருங்க. இது மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம செடிகளுக்கு போடணும், நல்லா மக்கி இருக்கணும். நாங்க இதோ கொஞ்சம் காய் இருக்கு, இதையும் அறுவடை பண்ணிடலாம். பாத்தீங்கன்னா இங்க எறும்பெல்லாம் ஓட்டை போட்டு வச்சிருக்கு. இதுவும் நல்லா நீளமா வந்திருக்கு. இன்னும் மற்ற காய்கள்லாம் கொஞ்சம் சின்னதா இருக்கு, அதெல்லாம் அடுத்த அறுவடையில அறுவடை பண்ணலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கொடி வந்து ஏர் பொட்டேட்டோ கொடி தான். நல்லா இந்த வேப்ப மரத்துல ஏத்தி விட்டுருக்கேன். நல்லா படர்ந்து போயிட்டு இருக்கு. ஆனா இன்னும் கிழங்குகள் வைக்கல, கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம மூக்குத்தி அவரை அறுவடை பண்ணோம். அது என்னாச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு எலி வந்து அந்த வேரை தோண்டி போட்டுருச்சு. அதனால அப்படியே செடி மொத்தமா காலி. நான் கூட நிறைய விதை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். எதிர்பாராத விதமா அந்த அறுவடைக்கு அடுத்து ஒரு 2-3 நாள்லயே அந்த மாதிரி ஆயிடுச்சு. எலி வேற அப்படியே ஃபுல்லா தோண்டிடுச்சு. அப்படியே செடி மொத்தமும் காலி. அதுல இருந்த காய்களும் பாத்தீங்கன்னா அப்படியே காஞ்சு போய் தொங்கிட்டு இருக்கு. ஆனா இன்னும் சில செடிகள் வேற வேற இடத்துல வளர்ந்துட்டு இருக்கு. அதுல இருந்து விதை எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஆனா இதுல இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல, அந்த செடியெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். அடுத்ததா பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு பீர்க்கங்காய் இருக்கு, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். இது வந்து கொத்து பீர்க்கன்ல இது வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் காய் வந்திருக்கு, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். சிசர் வேற எடுத்துட்டு வராம வந்துட்டு பீர்க்கங்காயும் பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா கொஞ்சம் மரவெண்டை பறிக்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மரவெண்டையில காய்ப்பு வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இந்த காய்கள் வந்து இந்த காய்ச்சி முடிச்ச அந்த கிளையெல்லாம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம்னா புது கிளைகள் நிறைய வரும். அதுல வந்து காய்கள் புதுசா நிறைய வைக்கும். மரவெண்டை பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்ததா கொஞ்சம் பச்சை மிளகாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருந்தேன். பத்தின வீடியோ வந்து அடுத்து வரும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பாத்தியெல்லாம் சரி பண்ணியிருக்கேன். இந்த செடி வந்து அந்த சக்கரவள்ளி கொடிக்கு அடியில மாட்டிக்கிட்டதால அப்படியே நீண்டு போயிடுச்சு. செடி உயரமா வளர்ந்தது. ஆனா காய்கள் பாருங்க எவ்வளவு கொத்தா வச்சிருக்குன்னு. இது வந்து இந்த சேப்பக்கிழங்கு செடி மேல முட்டு கொடுத்து வச்சிருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப இந்த புல்லட் மிளகாய் தான் அறுவடை பண்றோம். நல்லா காம்பு அப்படியே ஸ்ட்ராங்கா வருது இந்த மிளகாய்க்கு ஏத்த மாதிரியே.
அறுவடை பண்ணியாச்சு, இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம சிகப்பு வெண்டை பறிக்க போகிறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தொப்பி கத்திரி மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. பூவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது வந்து கத்திரிக்காய் நார்மலா நம்ம பாக்குற கத்திரிக்காய் மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இப்போ வந்து நான் ஒரு கையில வீடியோ எடுத்துக்கிட்டே பறிக்கிறதால இதை வந்து நான் பறிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஏன்னா பறிச்சுக்கிட்டே எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், சிகப்பு வெண்டையை அறுவடை பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததான் நாம முள்ளங்கி அறுவடை பண்ண போறோம். இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா சூப்பரா வந்திருக்கு. அடுத்ததா இங்க ஒரு முள்ளங்கி. இன்னமும் முள்ளங்கி இருக்கு, ஆனா அதெல்லாம் கொஞ்சம் குட்டி கிழங்கா தான் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் வளரட்டும், அடுத்த அறுவடையில அதெல்லாம் அறுவடை பண்ணலாம். அடுத்ததா இங்க இன்னும் சில மர வெண்டை இருக்கு, அதையும் அறுவடை பண்ணலாம். இப்ப நீங்க பாக்குறது வந்து தானாவே முளைச்ச செடின்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். இப்ப இதுல இருந்து தான் அறுவடை பண்ண போறோம். பாருங்க, இது எவ்வளவு சின்ன செடியிலே காய்க்க ஆரம்பிச்சிருக்குன்னு. அதுக்கு காரணம் இந்த விதைக்கு இதோட சீசன் எப்பன்னு அதுக்கு தெரியும். அது தானாவே முளைச்சு வந்ததால இப்ப அது சீக்கிரமா அறுவடை கொடுக்குது. இதுவே நம்ம மர வெண்டை வந்து ஆடிப்பட்டம் இல்லாத வேற ஏதாவது ஒரு டைம்ல விதைச்சோம்னா சரியா காய்க்காதுன்னு சொல்லி ரொம்ப பெருசா மரமா வளரும். ஆனா ஆடிப்பட்டத்துல விதைக்காம வேற எப்பயாவது விதைச்சோம்னா சரியா காய்க்காதான், ரொம்ப பெருசா வளர்ந்துகிட்டே போகும். இப்ப ஆனா இது தானா முளைச்சதால இவ்வளவு சின்னதுலயே காய் வந்திருக்கு. இந்த காய் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முத்திருச்சு. ஆனாலும் இது வந்து முதல் காய், அதனால இதை நம்ம விதைக்கெல்லாம் விட முடியாது. இது வேஸ்ட் தான் இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து நம்ம கம்போஸ்டிங்ல போட்டுடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பச்சை கத்திரி. கீழே ஒண்ணு இருக்கு, ஆனா அது கொஞ்சம் சின்னதா இருக்கு, இது வந்து அப்படியே விட்டுறலாம். அடுத்ததா வேங்கேரி கத்திரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் விதைக்காக விடலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள ஒரு பூச்சி இதுல ஓட்ட போட்டுருச்சு. அதனால இதை விதைக்க விட முடியாது, இதை அறுவடை பண்ணிடலாம்.
அடுத்ததா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ராம் சீதா பழம்லாம் அறுவடை பண்ணலாம். இப்பதான் காய்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா தெரியுது. இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகணும். அடுத்த அறுவடையில நம்ம அறுவடை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகளையும் கீரையும் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததா நாம பூக்கள் பறிக்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா நம்ம தோட்டத்துல டிசம்பர் பூ தான் அறுவடை பண்ண போறோம். டிசம்பரே முடிஞ்சிருச்சு, இப்போதான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா நிறைய பூக்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட கலர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து அஜந்தா கலர்னு சொல்லுவாங்க. நல்லா டார்க் ரோஸ் கலர். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அறுவடையில தக்காளியும் சேர்ந்துரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு பெரிய சைஸ்ல காய்ச்சிருக்குன்னு. இது வந்து ஹைபிரிட் ரகம் தான். இது வந்து தானா முளைச்ச நாத்து. அதை அப்படியே இங்க எடுத்து நடவு பண்ணி விட்டோம். ரொம்ப சூப்பரா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நாட்டு தக்காளியெல்லாம் இந்த மாதிரி ஸ்டேஜ்ல பறிச்சு வச்சாலே 2 நாள்ல பழுத்துடும். அடுத்த நாளே பாத்தீங்கன்னா நல்லா கலர் வந்துரும். ஆனா இந்த தக்காளி நீங்க பறிச்சு வச்சீங்கன்னா அப்படியே இருக்கும், பழுக்கவே பழுக்காது சரியா. அதனால நல்லா பழுத்ததுக்கு அப்புறம் தான் இதையெல்லாம் பறிக்கணும். அதனால அடுத்த அறுவடையில தான் இதை அறுவடை பண்ணணும். அடுத்ததா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தானா முளைச்ச சங்குப்பூ செடி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் ஒரே இடத்துல ஒன்னா பூத்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகு. நம்ம தோட்டத்துல நிறைய விதமான பூச்செடிகள் இருக்கு. எல்லா பூவையும் அறுவடை பண்ணணும்னா ரொம்ப லேட் ஆகும். அதுவும் அதெல்லாம் செடியிலேயே பார்க்க தான் அழகு. அதனால அதெல்லாம் விட்டுட்டேன். இது வந்து டிசம்பர் பூவெல்லாம் தலைக்கு வச்சுக்கிறதுக்காக பறிச்சது. அதெல்லாம் ஸ்கூல் போகும்போது வச்சுட்டு போனது. அதுக்கப்புறம் இப்பதான் நம்ம தோட்டத்துல வளர்த்து பறிக்கிறேன். அடுத்ததான் இங்க இருந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், வாடாமல்லி, காஸ்மோஸ் எல்லாம் அவ்வளோ அழகா பூத்திருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த வாடாமல்லி செடி. நிறைய பூக்களோட இலைகளோட பூக்களோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. அவ்வளோ அழகு இதெல்லாம் பாக்குறது. அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு மரவெண்டை செடி, இதுவும் தானா முளைச்சதுதான். சொல்ல போனா இந்த சீசனுக்கு எனக்கு மரவெண்டை விதையே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் எலி காலி பண்ணிடுச்சு. நான் என்னடா இது விதையெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமே நினைச்சா இப்ப எல்லாமே தானாவே வளர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரு செடி பெருசா இருக்கிறது பாத்தீங்கன்னா அது போன சீசன்ல போட்ட செடி, அது இப்ப காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் இப்ப முளைச்சது. இப்போ வந்து இந்த சாமந்தி பூக்களையும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இதை வந்து நேத்து கொஞ்சம் பூ பறிச்சுட்டோம், இருந்தாலும் இப்ப கொஞ்சம் பறிச்சுவோம். ஃப்ரெண்ட்ஸ், வெளியில இருந்த தோட்டத்துல இருந்து சாமந்தி பூக்கள் அறுவடை பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து க்ரோபேக் கார்டன்ல இருந்து பூக்கள் பறிக்க போறோம். அதுக்கு முன்னாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மயில் மாணிக்கம் சூப்பரா இருக்கு. காலையில பார்க்கும்போது இதோட கலர் எந்த அளவுக்கு அழகா இருக்குன்னு கேமரால சரியா தெரியல. இன்னும் நீங்க நேர்ல பார்க்கும்போது அவ்வளோ அழகு. இப்போ வந்து அடுத்ததா ரோஸ் பறிக்கலாம்.
அடுத்ததா இன்னும் கூட கொஞ்சம் சாமந்தி பூக்கள் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கட்டிங்ஸ்ல வச்ச செடியெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததா பக்கத்துல பாத்தீங்கன்னா இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த நல்லா கலர் மாறின இந்த பூவை மட்டும் பறிச்சுக்கலாம். அடுத்ததா கொஞ்சம் பட்டன் ரோஸ். அடுத்ததா இந்த ரெட் கலர் ரோஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெருசா அழகா பூத்திருக்கு. அடுத்ததா இந்த லைட் எல்லோவும் இல்லை ஒயிட்டும் இல்லை, சாண்டல் கலர், ஒரு மாதிரி லைட்டான கலர் இது. நீங்கள் பார்க்கும்போது இந்த மொட்டா இருந்ததுன்னா இன்னும் நல்லா தெரியும் அந்த சந்தன கலரு. இந்த பூக்கள் வந்து எப்பவுமே பெருசு பெருசாக பூக்கும். இப்போ வந்து செடி கொஞ்சம் வீக்காக இருக்குது. இன்றைக்கி தான் எல்லாத்துக்குமே லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அடுத்ததாக இன்னொரு ரோஸும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூக்களையும் அறுவடை பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அறுவடை விதவிதமான காய்கள், கீரைகள், பூக்கள்னு ரொம்பவே அழகாக நடந்து முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.